ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே மூன்று. புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மா எவ்வாறு கூறுகிறது? ஈஸ்வரா, நாங்கள் உங்களிடமிருந்து உலக ராஜ்யத்தை அவசியாக பிராப்தி செய்வோம் என்று. நாங்கள் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்டுவோம் என்று கூறினாலும் எதை பார்த்து இருக்க வேண்டும்? தன்னுடைய நடத்தையை. எப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு இப்போது சென்று ராஜயோகம் கற்பிக்கலாம் என ஈஸ்வரன் கீழே வருகிறார். ஆத்மா தலைகீழாக ஆகி உணவு கூட கிடைக்காத குழந்தைகளுக்கு எதை பற்றி மனிதர்களுக்கு தெரியாது. பாரதத்தை உண்மையான கண்டமாக மாற்றியவரும் பொய்யான கண்டமாக மாற்றியவரும் ராவணன் யார் என்பதும் தெரியாது. ராஜயோகம் என்றால் என்ன? நம்முடைய சுய ராஜ்யத்தை நாம் அடைவதற்கான வழி. ஞான மார்க்கத்திற்கும் பக்தி மார்க்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞான மார்க்கத்தில் பக்தி சிறிதளவும் இல்லை, பக்தி மார்க்கத்தில் ஞானம் சிறிதளவும் இல்லை. மிக பெரிய லாட்டரி எது? தன் முயற்சியில் மன சோர்வடையாமல் இருப்பது. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
எண்பத்தி நான்கு பிறவியின் கதை என்பது சகஜமானது. ஆனால் ஈஸ்வரனை நினைவு செய்வது என்பது முயற்சி. நன்றி. ஓம் சாந்தி.